அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவிற்கு உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய குதுரத்தை கொண்டு அவனுடைய கிருபையை கொண்டு பத்தொம்போதாவது நாள் தராவீஹ் தொழுகையை நாம் தொழுது அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நாம் தொழுத தொழுகைகளையும் நோற்க இருக்கக்கூடிய நோன்புகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். மீதமுள்ள தொழுகைகளையும் நாம் முழுமையாக நிறைவேற்றக்கூடிய அந்த தெம்பையும் சக்தியையும் அந்த வாய்ப்பையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹினுடைய அருளால் மகஃபிரத்தினுடைய பத்து நாட்களில் இன்னும் ஒரு தராவி, முதல் தராவி ஆரம்பித்தது. இன்னும் இருபத்தி ஒம்பது நாட்கள் இருக்கிறது என்று நாம் நினைத்தோம். ஆனால் இன்று பத்தொம்போதை முடித்து விட்டோம். மீதம் இருக்கக்கூடிய இந்த நாட்கள் குறைவான நாட்கள். இந்த குறைவான நாட்களிலும் நாம் அதிகமான நன்மையான காரியங்களை செய்வோம். இந்த மகஃபிரத்தினுடைய பத்தில் சிறு சிறு நன்மைகள் கூட நமக்கு ஃபர்லை போன்று வழங்கப்படுகிறது. ஃபர்லுனுடைய அந்தஸ்தை அல்லாஹ் வழங்குகிறான். அல்லாஹுடைய நேசர்களெல்லாம் அல்லாஹுடைய நேசர்களாக ஆனதற்கு காரணமே இந்த சிறு சிறு நன்மைகளை கூட முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் நிறைவேற்றியது. அல்லாஹுடைய நேசர்கள் என்று சொன்னால் யார்? புதிதாக நபிமார்களை போன்று அல்லது சஹாபாக்களை போன்று அல்ல அவர்கள் அல்லாஹ்விற்கு பிரியமானவர்கள். ரசூல்மார்கள் அல்லாஹுவால் அனுப்பப்பட்டவர்கள், சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவர்கள். அதனால் தான் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்கிறோம். அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக. நபிமார்களுடைய பெயரை கேட்கும் பொழுது அலைஹிஸ்ஸலாம், இதே போன்று தாபியங்கள், தபா தாபியங்கள் என்றெல்லாம் இருக்கிறார்கள். அல்லாஹுடைய நேசர்கள், அல்லாஹ்விற்கு பிரியமானவர்கள். அல்லாஹ் சொல்லும் பொழுது அலா இன்ன அவுலியா அல்லாஹி, அவுலியா அல்லாஹி என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு பிரியமானவர்கள், நேசர்கள். இந்த அல்லாஹ்வுடைய நேசர்கள் என்பது அதாவது நபிமார்களாக நாம் ஆக முடியாது, சஹாபாக்களாக நாம் ஆக முடியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய நேசர்களாக நாம் ஆகலாம். அந்த அல்லாஹுடைய நேசர்களிடத்திலே குறிப்பாக இருந்த தன்மைகள் இரண்டு. ஒன்று கொடைத்தன்மை, இன்னொன்று நற்குணம். இது இயற்கையாகவே அமைந்ததை போன்று அவர்களிடத்தில் இருந்தது. இந்த ரெண்டு இருந்தாவே அல்லாஹுடைய நேசர்கள் தான். இப்போ அல்லாஹுடைய நேசர்களாக நாம் ஆக முடியும். அதற்கு இந்த ரெண்டு தன்மைகள் அவசியம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இறை தூதர்கள் நபிமார்களை நினைப்பது வணக்கம். அவர்களை நினைத்து பார்க்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு என்ன, எப்படி வாழ்ந்தார்கள். இப்போ அவர்களுடைய வரலாறுகளை எல்லாம், நபிமார்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இப்போ நினைத்து பார்ப்பது வணக்கம், அது ஒரு இபாதத், நன்மை. ஆனால் அல்லாஹுடைய நேசர்களை, அல்லாஹ்விற்கு பிரியமானவர்களை நாம் நினைத்து பார்ப்பது நம்முடைய சிறு பாவங்களுக்கு பரிகாரம் என்று சொன்னார்கள். இப்போ சின்ன சின்ன பாவம் நம்ம செய்திருந்தால் அல்லாஹுடைய நேசர்களை நினைப்பது அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள். சாதாரணமாக அல்லாஹ்வுடைய நேசர்களில் யாரை வேண்டுமானாலும் நினைத்து பாருங்கள், அவர்களுடைய வாழ்க்கையை ரொம்ப அற்புதமான வாழ்க்கையாக இருக்கும், அதே நேரத்திலே சிரமத்திற்குரிய வாழ்க்கையாக இருக்கும். அதனால்தான் அவர்களிடத்திலே, நபிமார்களிடத்திலே இருந்தது முஅஜிஸா, அற்புதங்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட ஏதோ ஒரு வேலை, முக்கியமான வேலை, அசர் தொழுகை விட்டுருச்சு அலி ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, அலி இங்கே வா, அசர் தொழுதுட்டீங்களான்னு கேட்டாங்க. இல்லை யார சொல்லலாம். ஏன்? ஒரு முக்கியமான வேலை, அவசரமான வேலை, அதையும் சொன்னாங்க. சூரியன் மறைஞ்சிருச்சு. சூரியன் மறைஞ்சோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் அசர் தொழுகலையா அப்படின்னு சொல்லிட்டு விரலத்தையும் காட்டினாங்க. சூரியன், யா அல்லாஹ், இந்த சூரியனை வெளியில் கொண்டு வா. இது மோஜிசா. இப்போ சூரியன் திருப்பி வந்துச்சு, அசர் தொழுதாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு.
வரலாற்றிலே பொறிக்கப்பட்டது. இன்னைக்கு விஞ்ஞானம் எப்படி அவங்க சொன்னாங்க, எப்படி வந்துச்சு, இதெல்லாம் உண்மையா பொய்யா? ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே இந்த விஞ்ஞானிகள்லாம் இதெல்லாம் உண்மைன்னு ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு பல காரணங்கள் நாங்கள் ஆராய்ந்தோம், இப்படி இப்படி நினைச்சுங்கிறாங்க. அது நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், நபிமார்களிடத்திலே மோஜிசாவை அல்லாஹ் கொடுத்திருந்தான், அல்லாஹுடைய நேசர்களிடத்திலே கராமாத்துகளை கொடுத்திருந்தான். நம்மளாம் ரொம்ப ஆச்சரியப்படுவோம், இப்படியெல்லாம் நடந்துச்சா, இதெல்லாம் இருக்காதே. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய நேசர்களை நீங்கள் நினைப்பது அது சிறு பாவங்களுக்கு பரிகாரம் என்று சொன்னார்கள். என்னுடைய தோழர்களை நீங்கள் ஏசாதீர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய நேசர்கள், யாரையும் ஏசாதீங்க. ஏன்னா உஹது மலை அளவிற்கு அவர்கள் தங்கத்தை அல்லாஹ்வுடைய வழியிலே தர்மம் செய்தார்களே, அத்தகைய ஒருவர் உஹது மலை அளவிற்கு தங்கத்தை தர்மம் செய்த ஒருவர் எவ்வளவு நன்மை கிடைக்கும். ஆனால் என்னுடைய தோழர்கள் ரெண்டு கையினால அல்லது அதை விட மிக குறைவாக தர்மம் செய்தார்களே, எதை எதையாவது தங்கத்தல்ல எதையாவது ஒன்றை தர்மம் செய்தார்களே, அதற்கு இது ஈடாகாது. உஹது மலை அளவிற்கு நீங்கள் தங்கத்தை தர்மம் செய்தாலும் என்னுடைய தோழர்கள் ரெண்டு கையை அளவுக்கு அள்ளி கொடுத்தாங்களே, அதற்கு ஈடாகாது அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம், அந்த அளவிற்கு அவர்களிடத்திலே கொடுக்கக்கூடிய நேரத்தில் இஹ்லாஸ் தூய்மையான எண்ணம் இருந்தது. அல்லாஹ் கொடுத்தா நம்ம கொடுக்கிறோம். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெரிய மேதை, அவர்களிடத்துல சிலர்கள் உதவி தேடி வந்தார்கள். உதவி தேடி வந்த உடனே உடனே இடது கையில் எடுத்து அப்படியே கொடுத்தாங்க. இப்போ வந்தவங்கலாம் இன்னும் மனசுல நினைச்சாங்க, சொல்லலை. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரிய மேதை, ஹனஃபி இமாம், எத்தனையோ ஹதீஸுகளை சிரமப்பட்டு இந்த மார்க்கத்திற்கு தந்தவர்கள். அவ்வளவு சிரமத்தெல்லாம் நம்ம அடையவே இல்லை. அவ்வளவு பெரிய மேதை, என்ன அவங்க இடது கையில் எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு நினைச்சாங்க, சொல்லலை. இந்த நினைப்பை புரிந்து கொண்ட அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்து வந்து வலது கையில் எடுத்து கொடுக்கிறது, இவங்க இடது கையில் கொடுக்குறாங்க. இவங்க ஒரு பெரிய மேதையாக இருக்கிறாங்க, இவங்க போய் இப்படி செய்கிறாங்களே, ஒரு பெரிய மனிதர் நல்ல தொழுகையாளி ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டா என்ன இவர் போய் இப்படி செய்கிறாரு அப்படிமா. தவறாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க நம்ம நினைக்கவே மாட்டோம், அவர் அப்படித்தான்ப்பா. நல்லதே செய்து கொண்டிருக்கக்கூடியவர் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டா என்ன இவர் இப்படி செஞ்சாரு, ஏன் இப்படி செஞ்சாரு இவர் போய் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடது கையில் கொடுத்தாங்கல்ல, அதை மனசில் நினச்சாங்க. நினச்ச உடனே அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இதை புரிஞ்சுக்கிட்டு, நான் எதுக்கு இடது கையில் கொடுத்தேன்னு தெரியுங்களா? உங்கள் மனசில் நீங்கள் என்றீங்க, என்ன இவங்களே இடது கையில் கொடுக்குறாங்களேன்னு. எனக்கு பணம் இந்த இடது கை பக்கம்தான் இருக்குது பாக்கெட்டில், நான் வலது கையில் இப்படி விட்டு எடுக்கிறதுக்குள்ள என்னுடைய மனம் மாறிவிடுமோ, அந்த தர்மத்தினுடைய சிந்தனை மாறிவிடுமோங்கிறக்காக நான் உடனே எடுத்து கொடுத்தேன். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை தான். தர்மம் செய்யணும்னு நினைக்கிறேன், உடனே செஞ்சிரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை முடிஞ்சோடனே உடனே எதுவும் தொழுகாமல் விட்டுட்டு வேமா ஓடி போய் வீட்டில் போய் வேமா எடுத்து எடுத்து ஒரு பேரிச்சம்பழம், இது கனிமத்தினுடைய பொருள், போர்லேருந்து கிடைச்சது. நான் தொழுதுகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, பாக்கெட்டில் இருக்கே, உடனே வேமா வந்து இருந்தாங்க பிடிங்க, வீட்டில் கொடுத்து யாருக்காவது தர்மம் பண்ணிருங்க அப்படின்ட்டு போனாங்க. அந்த நினைப்பு வந்தவுடன் தர்மம் செய்வது. இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கிட்ட ஒருத்தர் வர்றாரு, எனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்க, ஏதாவது நல்ல செய்தி சொல்லுங்கிறாரு. இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அரசராக இருந்து அரசரை துறந்தவர், வேணாம் அப்படின்னு. ஏதாவது எனக்கு உபதேசம் பண்ணுங்கன்னு கேட்டார். உடனே இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, மூடி இருப்பதை திற, திறந்திருப்பதை மூடுன்னாங்க. அவருக்கு ஒன்றும் புரியலை. மகானவர்களே, அல்லாஹ்வுடைய நேசரவர்களே, என்ன சொல்றீங்கன்னு புரியலை எனக்கு. மூடி இருப்பதை திற, நீ எவ்வளவு பொக்கிஷங்கள் பணமெல்லாம் வச்சிருக்கிற, அதை திறந்து கொடு, தர்மம் கொடு, அதுதான் உன்னை காப்பாற்றும், நீ தர்மம் கொடு. திறந்திருப்பதை மூடு, உன்னுடைய நாவை அடக்கிக்க.
திறந்திருக்கிறத மூடு, தேவையில்லாமல் பேசாத, வீண் பேச்சு பேசாத, அந்த நாவின் மூலமாக நல்லதை பேசு, நல்ல விஷயங்களை சொல்லு, குர்ஆனை ஓது, திக்ரு செய்யு, அல்லாஹ்விற்கு பிரியமானதை நீ அந்த நாவின் மூலமாக பயன்படுத்து அப்படின்னு சொன்னாங்க, விளக்கம் சொன்னாங்க. அதனால் நாம் இருக்கக்கூடிய குறைவான நாள் மூடியதை திறப்போம், திறந்திருப்பதை மூடுவோம், நல்லதற்காக வேண்டி நம்முடைய நாவை பயன்படுத்துவோம். இருக்கிறதுலே மோசமானது இந்த நாவு தான். இந்த நாவினால் கெட்டது நடக்கும், நல்லது நடக்கும், எத்தனையோ பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் உருவாகும். பாவிகளாக கூட ஆகுவதற்கு நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்போம். இந்த நாவின் மூலமாக பெரிய பாவம். சுருக்கமாக சொன்னால் இந்த நாவின் மூலமாக சொர்க்கமும் செல்லலாம், நரகமும் செல்லலாம். இப்போ நம்ம சொர்க்கம் செல்வதற்கு இந்த நாவை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த குறைவான நாட்களில் அதிகமாக குர்ஆன் ஓதுவோம், திக்ரு செய்வோம், அல்லாஹுடைய நல்ல பேச்சுக்களை பேசுவோம், அதிகமாக நம்ம இபாதத்துகள் ஏதாவது நஃபிலான வணக்கங்களை செய்வோம். அல்லாஹு தாலா இந்த குறைவான நாட்களை ரமலானில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் ஏற்று லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய நற்பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா நீண்ட ஆயுள்களை கொடுத்து இது போன்று பல ரமலான்களை நாம் அடைந்து நல்ல அமல்கள் அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய ஈமானையும் நல்ல ரிசுக்கையும் அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இக்தி ஹாஜாத்தினா யா காதில் ஹாஜாத் வஷ்ஃபி மர்தானா வ தவ்வில் ஹயாத்தினா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل على النبي محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.